ஜனநாயகனோட ரிலீஸ் பிரச்சனை இருக்கட்டும், சிக்கலை சந்திச்ச விஜயோட படங்கள் என்னென்னன்னு தெரியுமா? நடிகர் விஜய் தமிழ் சினிமாவுல உச்ச நட்சத்திரமா கொண்டாடப்பட்டு வராரு. இவரோட நடிப்புல கடைசியா உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் ஜனநாயகன். வரக்கூடிய ஒன்பதாம் தேதி இந்த படம் வெளியாகுது. இதுக்கிடையில படத்தோட சென்சார் சான்றிதழ் வராததால படம் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா ஜனநாயகன் படத்துக்கு உடனடியா தணிக்கை சான்றிதழ் வழங்க கோரி படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்திருக்கு. பட ரிலீஸை ஏன் பத்தாம் தேதிக்கு தள்ளி போடக்கூடாது, தை பிறந்தால் வழி பிறக்குமே அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட கேள்வி எழுப்புனதோட வழக்க ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கு. படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா இல்ல பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுமா, இந்த கேள்வி எழுந்துட்டு வருது. அதே மாதிரி ரிலீஸுக்கு முன்னாடி சிக்கல்களை சந்திச்ச விஜய் படங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் இயக்குனர் ஜெகன் இயக்கத்துல விஜய் நடிப்புல உருவான புதிய கீதை படம் ரிலீஸுக்கு முன்னாடி கிறிஸ்தவரான விஜய் படத்துக்கு எப்படி கீதை அப்படின்னு பெயர் வைக்கலாம் அப்படின்னு இந்து அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு பின்னாடிதான் புதிய கீதை அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டு ரிலீஸ் ஆச்சு. சுறா படத்தால திரையரங்க உரிமையாளர்களுக்கு ரொம்ப பெரிய நஷ்டம் ஏற்பட்டதால ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் விஜய் அசின் நடிப்புல வெளிவந்த காவலன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம வழக்கு தொடுத்தாங்க. நஷ்ட ஈடு கொடுத்தாதான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற நிலைமைக்கு போனதால அதை வழங்கி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல விஜய் காஜல் அகர்வால் நடிப்புல உருவான துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா காட்சிப்படுத்தினதா சொல்லி இஸ்லாமிய அமைப்பினர் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பின்னாடி சில காட்சிகள் படத்துல இருந்து நீக்கப்பட்டதுக்கு பின்னாடிதான் துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆச்சு. விஜய் நடிப்புல ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் உருவான தலைவா படத்தோட டைட்டில் அரசியல் கட்சிகள் கிட்ட ரொம்ப பெரிய சலசலப்பை ஏற்படுத்தினதுனால அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா தலைவா படத்துக்கு தடை விதிச்சாங்க. அதுக்கு பின்னாடி விஜய் ஜெயலலிதாவை நேர்ல சந்திச்சு அனுமதி பெற்று பதினோரு நாட்கள் கழிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல விஜய் நடிப்புல லைகா நிறுவன தயாரிப்புல கத்தி படம் உருவாச்சு. லைகா நிறுவனத்தோட உரிமையாளரும் இலங்கையோட முன்னாள் அதிபர் ராஜபக்சேவும் நெருக்கமானவர்கள் அப்படிங்கறதால படம் வெளியிட தமிழ் அமைப்பினர் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பின்னாடி பிரச்சனை தீர்ந்த பின்னாடிதான் படம் ரிலீஸ் ஆச்சு. விஜய் ஹன்சிகா ஸ்ரீதேவி நடிப்புல உருவான புலி படத்தோட ரிலீஸ் அப்போ பட தயாரிப்பாளர் வீட்டுல வருமான வரித்துறையோட சோதனை நடந்ததால படம் ரிலீஸ் ஆகிறது தள்ளி போச்சு. அட்லி இயக்கத்துல விஜய் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தெறி படம் விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையில வணிக ரீதியான பிரச்சனை ஏற்பட்டதால பல திரையரங்கங்கள்ல அந்த படம் வெளியாகல. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வெளியான மெர்சல் படத்துக்கு ஜிஎஸ்டி அப்புறம் டிஜிட்டல் இந்தியா பத்தி விமர்சிக்கப்பட்டதால பிரச்சனை ஏற்பட்டு ரிலீஸ் தேதிக்கு முந்தின நாள் வரைக்கும் சென்சார் சான்றிதழ் தராம இழுத்தடிக்கப்பட்டுச்சு.
கதை திருட்டு பிரச்சனையில சிக்கின சர்க்கார் படம் ரிலீஸ் ஆகுறதுலயும் சிக்கல் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி அரசு கொடுக்கக்கூடிய இலவசங்கள விமர்சிக்கக்கூடிய வகையில காட்சிகள் இருந்ததால எதிர்ப்பு கிளம்புச்சு. பிகில் படத்தோட போஸ்டர்ல விஜய் இறைச்சி வெட்டக்கூடிய கட்டையில கால் வச்சிருக்கக்கூடிய காட்சி வியாபாரிகளுக்கிடையே எதிர்ப்பு கிளப்புச்சு. நெல்சன் இயக்கத்துல வெளியான பீஸ்ட் படத்தப்போ அதே நாள்ல கேஜிஎஃப் படம் ரிலீஸ் ஆக இருந்ததால பீஸ்ட் படத்துக்கு குறைவான திரையரங்கங்கள் ஒதுக்கப்பட்டதா குற்றச்சாட்டு எழுந்துச்சு. வாரிசு படத்தோட ரிலீஸ் அப்போ அஜித்தோட துணிவு படமும் ரிலீஸ் ஆக விஜய் படத்துக்கு குறைவான தியேட்டர்கள் ஒதுக்கப்பட்டதா குற்றச்சாட்டு எழுந்துச்சு.